Hi guys, welcome back to our channel. So இந்த வீடியோவில் வணங்கான் படத்தோட ட்ரெய்லர் இன்றைக்கி லான்ச் ஆகிருக்கு. ஸோ அதனோட ரியாக்ஷன் வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ பாலாவோட டைரக்ஷனில் அருண் விஜய் நடிச்சிருக்காரு. ஸோ படத்தோட ட்ரெய்லர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
போனை போட்டு கேளியா. இதோ இதோ பண்றேன், சீக்கிரம்.
பாலா,
மர்டரோட மோட்டிவ் என்னையா?
யோ ஒண்ணுதாயா ஃபாதர்.
மிஸ்கின்,
My sweet.
இது யாருங்க? ஏகப்பட்ட ஹீரோயின் இருக்காங்க.
ஒரு குற்றவாளி என்ன குற்றத்தில் அரெஸ்ட் பண்ணிருக்கேன் நம்மகிட்ட சொல்ல மாட்டீங்களா?
இன்னைக்கு தேதிக்கு இவன் தான் சார் சூப்பர் ஸ்டாரு.
போலீஸார் தான் அடிச்சு துன்புறுத்தி அவன்கிட்ட வாக்குமூலம் வாங்கினாலும் கேளு.
T V production
ஒரு ஒருத்தருக்கு நியாய தர்மம்னு ஒண்ணு இருக்கும்.
மனுஷனாலே நீ.
Vanangaan coming soon. Super, நல்லா இருக்குது. ஸோ ட்ரெய்லர் பரவாயில்ல, நல்லா இருக்குது. பட் எதுவும் புரியலை. மிஸ்கின் இருக்கார், சமுத்திரகனி, அப்புறம் ரெண்டு மூணு ஹீரோயின் இருக்க மாதிரி இருக்குது. கிளியராக எதுவும் தெரியல, ஐடியா இல்லை. ஓகே, நல்லா தான் இருக்குது. பட் படம் வந்ததுக்கப்புறம் தான் என்ன ஸ்டோரின்னு புரியும்னு நினைக்கிறேன். ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கமெண்ட் ஏதாச்சும் இருந்ததுன்னா சொல்லுங்கள். ஸோ வணங்கான்னா ஸோ யாருக்கும் அடி பணிய மாட்டான், ஸோ யாருக்கும் அடங்க மாட்டான், அந்த மாதிரி ஏதாச்சும் மீனிங் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏன்னா வணங்கு அதோட ஆப்போசிட் வேர்டு தான் வணங்கான் இந்த மாதிரி வரும். ஸோ இது எல்லாருக்கும் தெரியும் உங்களுக்கு, சூர்யா நடிக்க வேண்டிய படம் இது. ஸோ சம் ரீசன்னால் அது வந்து ஸ்கிப் ஆகிடுச்சு. So anyway Arun Vijay is a good actor. So எல்லோரும் நல்லா நடிச்சிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பாலா படம்னால ஸோ ஆக்டிங்குக்கு ஒரு பஞ்சம் இருக்காது, எல்லாரையும் நல்லா வேலை வாங்கிடுவார். ஓகே கைஸ், மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.